இது இந்த மாதிரி தான், இப்படி தான் உங்கள் மாதிரி ஊடகங்கள் தான் இந்த மாதிரி கிளப்பி விட்டு பல கதைகளுக்கு இன்னைக்கு இந்த சாவுக்கு காரணம் உங்கள் மாதிரி ஊடகங்கள். நீங்கள் ஏற்றி விட்ட கே இதுதான். அவர் அந்த இதை கேட்டதுக்கு என்ன ஆதாரம்? ஏதாவது கேட்டிங்களா? ஒரு ஊடக இதாக வந்து நான் அந்த இடத்த தான் கேட்டேன், இவங்க இந்த இடத்த கொடுத்தாங்க. ஒரு பொய் என்ன சொன்னார்? ரெண்டு பொய் சொல்கிறேன். நேற்று ஒரு போலீஸ் அதிகாரி பேச வர்றாரு, ஒரு ஊடக வந்து மைக்கு விட்டு அந்த போலீஸ் அதிகாரி குடஞ்சு குடஞ்சு Vijay மேலே தப்பு இல்லைங்கிறதுக்கு இது பண்ண பார்க்குறீங்க.
என்னன்றனா
என்னத்துக்கு இது பண்ணுறீங்க? முப்பத்தெட்டு பேர் செத்து போயிருக்கான், பொறுப்பெடுத்துக்கிறீங்களா நீங்கள்? இது மாதிரி பேச்சு பேச்சு தானே கூட்டத்தை கோணத்தை சேர்த்து விட்டீங்க. அங்கே Vijay வந்து பெரிய இடத்த கேட்டார். அவர் ரெண்டு பொய் பேசினார். வயர்லெஸ் மைக்கை வச்சுக்கிட்டு மைக்கோட ஒயரை கட் பண்ணாங்கன்னார். அடுத்தது என்ன சொல்கிறாரு? எங்கள் இவங்கெல்லாம் வர்றாங்கன்னா கரண்ட்டை எல்லாம் அங்கே ஏன் கட் பண்ணீங்கன்னார். இவங்களே தான் போய் கேட்டாங்க, கரண்ட்டு கம்பத்து மேலே ஏறுவாங்க, தயவு செய்து கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு கேட்டது. அவங்க மறுநாள் அரசாங்கம் அதை வெளியிட்டு senthil balaji மேலே இந்த பழிய போடணும்.
கோட்டையா இருக்கு.
அதுக்கு தானே இப்போ ட்ரை பண்ணுறீங்க, அதுக்காக தானே இப்போ ஆரம்பிக்கிறீங்க.
பழி போடணும் இல்ல சார், அப்படிப்பட்ட கேள்விகள்லாம் இருக்கு.
செந்தில் பாலாஜிக்கு இதுக்கு senthil balajiக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் கரெக்டா ஆன்சர் வர மாட்டேங்குது?
ட்ரை பண்ணுறீங்க, Vijay காப்பாற்றுறது senthil balajiயை கொடுத்து விட்ட விட்ட பார்க்குறீங்க. இது பாஜகவுடைய ஏற்பாடு. senthil balaji உன்னை போல நாலு பங்கு கூட்டத்தை காட்டி விட்டார் முப்பது விழாவில். உனக்கு அதில் வந்த வெறி, senthil balajiயை நான் தோக்கடிச்சு காட்டுவேன்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுறதுக்காக நீ பண்ண வெறியில தான் முப்பத்தெட்டு பேர் செத்தாங்க. செந்தில் பாலாஜி தான் senthil balaji தான் காரணம்.
இப்ப முப்பெரும் விழாலாம் அவ்வளவு கூட்டம் கலந்துக்கிட்டாங்களா
நீங்க சொன்னது ரைட்டு. அந்த கூட்டத்தை முறியடிச்சு காட்டினங்கிற வெறியில வந்ததுனால தான் இந்த முப்பத்தெட்டு பேர் இறந்தாங்க. senthil balaji மேல இருந்த ஆத்திரமும் கோபமும் Vijayக்கு வந்து உங்க மாதிரி ஊடகங்களை அவரை ஏற்றி விட்டு senthil balaji அடிச்சு காட்டணும் சார், நீங்கெல்லாம் ஏற்றி விட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாற்பது பேர் இறந்தாங்க.
சார்? ஆனா ஆரம்பத்துல
அவ்வளோ முட்டாள் இல்லை நான். ஒரு இந்த காலத்தில் வந்து அவரோட இருந்த ஃபோட்டோ இருந்து இவரோட இருந்த தெருவில் அன்றைக்கி பிளாட்ஃபார்மில் இருந்து ஜோசியம் சொல்கிறவங்க உட்காந்துருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் இருந்து எல்லாத்துக்கும் கூட கையை ரேகை பார்த்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த வித்தையை தான் இப்போ காட்டிக்கிட்டு உங்கள் உங்கள் இப்போ உங்கள் சேனல் பண்ணிக்கிட்டு.
வணக்கம் சார். Vijay அவர்களுடைய கரூர் பிரச்சாரம் ஒரு துயரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. இந்த ஒரு சம்பவம் வந்து யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஒரு கூட்டம் மட்டும் குறிப்பா இதெல்லாம் எதிர்பார்த்து தான் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுகள் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சதி கிதிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பெரிய கூட்டத்தில் இது நடக்கிறது நடக்க நடக்கிறத எதிர்பார்த்து தான் ஆகணும். திருப்பதி கோயிலில் நடக்கலையா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் இது பண்ணாருமா, முந்நூறு பேர் இறந்து போனார். கும்பமேளாவில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. கூட்டம் சேர்கிற இடத்துல இறப்புங்கிறது நடக்கிறது என்னதான் நீங்கள் கட்டுப்படுத்தினாலும் நடக்காது. வேர்ல்டு கப்பு ஃபுட்பால் நடக்கும்போது கிரிக்கெட்டு மேட்சில் ஏதோ ஜெயிச்சதுக்கு அந்த இதை பார்க்கறதுக்கு போனது, அங்கே ஒரு நூறு பேர் இறந்து போனாங்க.
கூட்டம் சேர்ற இடத்துல மரணங்கிறது எதிர்பார்த்து தான் ஆகணும். திருவிழா நடக்குது. திருவிழாவில் வந்து இந்த தேர் தேர் இழுக்கிற அன்றைக்கி நெரிசல் வச்சுக்கு மயக்கம் அடிச்சு விழுவு இருக்கான், செத்து போனவன் இருப்பான். அறுபத்தி மூவர் இருக்குது தே மயிலாப்பூர் நடக்கிறது. ஒரு காலத்தில் அது ரொம்ப ஃபேமஸ் பண்டிகை. என்னன்னா காணாமல் போன குழந்தைங்கிறது அறுபத்தி மூவரில் நடக்கும். அதை பேஸ் பண்ணி ஒரு இருபது சினிமா வந்திருக்கும். அறுபத்தி மூணு திருவிழாவில் காணாமல் போனால் இந்த பையன் இவன் தான் இவன் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சதுன்னு. அது மாதிரி ஒரு இருபது படம் வந்துருக்கும். அந்த மாதிரி திருவிழாக்களில் காணாமல் போன குழந்தைகள் நிறைய உண்டு. அதனால் இந்த மாதிரி பெரிய கூட்டங்கள் வரும்போது அதனால தான் போலீஸ் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க. அவர் அதையே அரசியலாக்கி பேசினார்.
சார், இதுக்கு கட்டுப்பாடுகள் வந்து போலீஸ் தரப்புல இருந்து வருது அப்படிங்கிறத தாண்டி ஆரம்பத்துல இருந்தே அவர் ஒரு கருத்தை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நாங்க ஒரு பகுதியை கேட்கிறோம், ஆனா அந்த பகுதியை எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க, கூட்ட நெரிசல் எங்க கரெக்டா ஏற்படுமோ அந்த இடத்துல எங்களுக்கு தராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து ஆளுங்கட்சி கிட்ட அவர் வச்சிட்டு இருக்காரு இல்லையா? அதுக்கே பதில் எந்த தரப்புல இருந்துமே வரமாட்டேங்குது
இது இந்த மாதிரி தான், இப்படி தான் உங்கள் மாதிரி ஊடகங்கள் தான் இந்த மாதிரி கிளப்பி விட்டு பல கதைகளுக்கு இந்த இன்றைக்கி இந்த சாவுக்கு காரணம் உங்கள் மாதிரி ஊடகங்கள். நீங்கள் ஏற்றி விட்ட கே இதுதான். அவர் அந்த இதை கேட்டதுக்கு என்ன ஆதாரம்? ஏதாவது கேட்டிங்களா? ஒரு ஊடக இதாக வந்து நான் அந்த இடத்த தான் கேட்டேன், இவங்க இந்த இடத்த கொடுத்தார். ஒரு பொய் என்ன சொன்னார்? ரெண்டு பொய் சொல்கிறேன். ஒயர்லெஸ் மைக்கை கையில் வச்சுக்கிட்டு இருக்கார்.
சார். அப்படி அவரு ம்
இருங்கம்மா, அவசரப்படாதீங்க, விஜயை காப்பாற்றுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. செத்து போனவங்களுக்கு நீங்கள் இது அறுதல் சொல்லாதீங்க, சாவை தான் வேணும்னு உங்கள் சேனல் மூலமாக சொல்லுங்கள்.
சார், எப்படி சார் முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் Vijay அப்படின்னே சொல்ல முடியும்? ஏன்னா பெர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து அது
யார் என்ன பார்க்கறதுக்கு வந்தாங்களா? என்ன பார்க்கறதுக்கு வந்தாங்களா? அந்த கூட்டம் யாருக்காக வந்தாங்க?
சார். ஆனா அந்த
அந்த கூட்டத்தில் வேற யார் பேசுனாங்க?
சார் இவங்களை இவ்வளவுதான் பார்க்க வரணும், இத்தனை பேர் தான் பார்க்க வரணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாதே சார்.
இருங்கம்மா, பேசுறதுன்னு இருங்க, நான் பேசுறத கேளுங்க. Vijay மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காது, ஒண்டியால் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, மற்றவங்களையும் பேச விடுங்க.
சரி சொல்லுங்க.
அந்த கூட்டத்தில் வேற யாராவது பேச விட்டார் அவர்? முழுக்க முழுக்க அவர் தானே.
இல்ல. ம்
ஆரம்பமும் அவரே, முடிவும் அவரே, பாட்டும் நானே, பாவமும் நானே, வேற யாருமே இல்லையே.
ஓகே. ஆனா இதுக்கு அரசாங்கம் துளி கூட பொறுப்பேத்துக்காதா சார்? Because அவங்க வந்து
ஏ ஏற்றுக்க வேண்டியதில்லை, ஏற்றுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு அதுதான் பதில், உங்கள் ஊடகத்துக்கு அதுதான் பதில், தேவையில்லை.
எப்படி சார் அதை அவங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்?
அது உங்கள் ஊடகத்துக்கு அதுதான் பதில். மற்ற ஊடகத்துக்கு நான் வேறு மாதிரி சொல்லுவேன். ஏற்றுக்க அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இல்லைன்னு அரசாங்கத்து மேலே பழி சொல்கிறதுக்காக வந்து ஒரு போலீஸ் அதிகாரி பேச வர்றாரு, ஒரு ஊடக வந்து மைக்கு விட்டு அந்த போலீஸ் அதிகாரி குடஞ்சு குடஞ்சு Vijay மேலே தப்பு இல்லைங்கிறதுக்கு இது பண்ண பார்க்குறீங்க.
என்னன்றனா
என்னத்துக்கு இது பண்ணுறீங்க? முப்பத்தெட்டு பேர் செத்து போயிருக்கான், பொறுப்பெடுத்துக்கிறீங்களா நீங்கள்? இது மாதிரி பேச்சு பேச்சு தானே கூட்டத்தை கோணத்தை சேர்த்து விட்டீங்க. அங்கே Vijay வந்து பெரிய இடத்த கேட்டார். அவர் ரெண்டு போய் பேசினார். ஒயர்லெஸ் மைக்கை வச்சுக்கிட்டு மைக்கோட ஒயரை கட் பண்ணாங்கன்னார்.
அடுத்தது என்ன சொல்கிறாரு, எங்கள் இவங்கெல்லாம் வர்றாங்கன்னா கரண்ட்டை எல்லாம் அங்கே ஏன் கட் பண்ணிக்காண்டார். இவங்களே தான் போய் கேட்டாங்க, கரண்ட்டு கம்பத்து மேலே ஏறுவாங்க, தயவு செய்து கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு கேட்டது. அவங்க மறுநாள் அரசாங்கம் அதை வெளியிட்டுச்சு. அதை போட்டிங்களா நீங்கள் உங்கள் ஊடகத்தில்? அதை அரசாங்கம் மறுப்பு தெரிவிச்சு போட்டிங்களா நீங்கள்?
அதை பத்தி பேசியிருக்கோம் சார், பேசியிருக்கோம் பேசியிருக்கோம் நாங்க பேசியிருக்கோம்.
இந்த மரணத்துக்கு நீங்கள் பொறுப்பெடுக்கணும். இவ்வளோ பெரிய ஹைப்பை கிளப்புனது நீங்கள்.
ஏன் இப்ப இந்த கரூர் பிரச்சாரம், ஏன் இந்த கரூர் பிரச்சாரத்துல இது நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கரூர் அப்படிங்கிறது வந்து senthil balaji அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டையா இருக்கு.
ஆ இப்போ senthil balaji மேலே இந்த பழிய போடணும், அதுக்கு தானே இப்போ ட்ரை பண்ணுறீங்க, அதுக்காக தானே இப்போ ஆரம்பிக்கிறீங்க.
பழி போடணும் இல்ல சார், அப்படிப்பட்ட கேள்விகள்லாம் இருக்கு.
செந்தில் பாலாஜிக்கு இதுக்கு senthil balajiக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் கரெக்டா ஆன்சர் வர மாட்டேங்குது?
ட்ரை பண்ணுறீங்க, Vijay காப்பாற்றுறது senthil balajiயை கொடுத்து விட்ட விட்ட பார்க்குறீங்க. இது பாஜகவுடைய ஏற்பாடு. இது ஏன்னா அவங்க தான் இந்த ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணுது. அவங்க அவங்களோட சேர்ந்த ஊடகங்கள் உங்க நீங்களாம் தான் சேர்ந்து ஹைப்பை கிரியேட் பண்ணீங்க.
ஓகே சார், இதுல வந்து இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களுக்கு இது இதுல எந்த ஒரு பொறுப்புமே இல்லை அப்படின்னு வச்சுப்போம்.
கிடையாது.
ஆனா சில கேள்விகள் அவர்கிட்ட முன்வைக்கும் போது ஏன் அதுக்கு பதில் சொல்லாம போறாரு? இதுக்கு இதுக்கு வந்து சரியான இடம் வந்து நீங்க தராததுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுதுன்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போலாமே. ஏன்
அவர் பதில் சொல்லாமல் போனது பெரிய அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனம்னா பச்சை அயோக்கியத்தனம். இதுக்காக இப்போ ஸ்டாலின் இந்த முப்பத்தெட்டு பேரோட சேர்ந்து கொல்லணும். ஓகேயா? ஒரு வார்த்தை நீ கேட்டதுக்கு என்னப்பா ஆதாரம்னு Vijay பக்கம் ஒரு வார்த்தை உங்கள் ஊடகம் கேட்டுச்சா?
சார் அதுக்கான ஆதாரம் இருக்கே சார், இருக்கே சார் ஆதாரம்.
ஏ கேட்டுச்சா? காட்ட சொல்லுங்களேன், கா கேட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க. வே ஸ்டாலின்கிட்ட கேட்குறீங்களே, இவ்வளோ வேகமாக வந்து மூச்சு விடாமல் பேசுனீங்களே, Vijay கிட்ட ஏப்பா வேற இடம் கேட்டதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? என்ன சொன்ன? கரண்ட்டு க கட் பண்ணாங்க, மோடிக்கு கட் பண்ணுவியா, அமித்ஷா கட் பண்ணுவியா, வீரவசனம் அங்கிள் அப்படின்னு காட்டினாங்க. தாத்தா ஆயிட்ட போய் பேசுகிற மேடையில் ஒயர்லெஸ் மைக்கை வச்சுட்டு உன் மைக்குக்கு ஒயரை கட் பண்ணாங்கன்னு பேசுகிற உன் அறிவாக இருந்தாலும் லட்சணத்தில்.
இப்ப
senthil balaji உன்னை போல் நாலு பங்கு கூட்டத்தை காட்டி விட்டார் முப்பது விழாவில். உனக்கு அதில் வந்த வெறி, senthil balajiயை நான் தோக்கடிச்சு காட்டுவேன்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுறதுக்காக நீ பண்ண வெறியில தான் முப்பத்தெட்டு பேர் செத்தாங்க. senthil balaji தான் senthil balaji தான் காரணம்.
இப்ப முப்பெரும் விழால அவ்வளவு கூட்டம் கலந்துக்கிட்டாங்களா
நீங்கள் சொன்னது ரைட்டு. அந்த கூட்டத்தை முறியடிச்சு காட்டினவங்கிற வெறியில் வந்ததுனால தான் இந்த முப்பத்தெட்டு பேர் இறந்தாங்க. senthil balaji மேலே இருந்த ஆத்திரமும் கோபமும் Vijayக்கு வந்து உங்கள் மாதிரி ஊடகங்களை அவரை ஏற்றி விட்டு senthil balaji அடித்து காட்டணும் சார் நீங்கள்லாம் ஏற்றி விட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நாற்பது பேர் இறந்துருக்காங்க.
சார்? ஆனா ஆரம்பத்துல போயிருக்கு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Vijay எப்படி ஆக முடியும்? Vijay ஒரு பங்கா தானே இருக்க முடியும். முழுக்க முழுக்க காரணம் எப்படி Vijay சார்?
யாருக்காக அந்த கூட்டம் வந்தது? யாருக்காக அந்த கூட்டம் வந்தது?
ஒருத்தருக்காக இவ்வளவு கூட்டம் தான் வரணும், இதுக்கு மேல வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே ரூல்ஸ் கிடையாது.
ரைட்ஸ் இல்லை.
யாரு வேணாலும் எப்ப வேணாலும் பிரச்சாரம் நடத்தலாம். அதுக்கான பெர்மிஷனை கவர்மெண்ட் கிட்ட கேட்கறாங்க. கவர்மெண்ட் தன்னால முடிஞ்சா அந்த பெர்மிஷனை கொடுக்கணும். அப்படி முடியலையா அதுக்கான பெர்மிஷனை கொடுக்க கூடாது. தெரியும் சினிமால இருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னாலே அவருக்கான கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கும் அப்படின்னா அப்ப அதுக்கேத்த மாதிரியான இடத்த தான் அவங்க ஒதுக்கி இருக்கணும். அவங்க இடத்த கேட்டாங்களா, அதுக்கான பெர்மிஷன் இருக்கு சார், அதுக்கான அஹ், விஷயமும் எடுத்து அவங்க காட்டுறாங்க. நாங்க கேட்டோம் கொடுக்கலன்றத சொல்றாங்க. அதுக்கான பதில் ஏன் சிஎம் சார் கிட்ட இருந்து வரல? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
முப்பதாவது தடவையாக அதை திருப்பி சொல்லிட்டீங்க. அவர் கேட்டாரு கொடுக்கல, அவர் கேட்டாரு கொடுக்கல, அவர் கேட்டாரு கொடுக்கல.
இல்லை, ஏன்னா ஏன் ஆமா கேட்டாரு கொடுக்கல.
கேட்டாருங்கிறதுக்கு ஆதாரம் காட்டுனீங்களாங்கிறத நான் முப்பதாவது தடவையாக கேட்குறேன்.
ஆதாரம் சார் சிஎம்மா இருக்கா?
Vijay வந்து வேற இடத்த கேட்டார், இவங்க இந்த இடத்த கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்கங்கிறது Vijay வேற இடத்த கேட்டதுக்கு அந்த இடத்த காட்ட சொல்லுங்க, அந்த கடிதத்தை காட்ட சொல்லுங்க, அந்த கடிதத்தை காட்ட சொல்லுங்க, அந்த கடிதத்தை காட்ட சொல்லுங்க.
இப்ப நாற்பது உயிர் போயிருக்கு. இல்ல
வேற இடத்த கேட்டாருங்கிறதுக்கு காரணம் இதை காட்ட சொல்லுங்க. ஊரே சொல்கிறாங்க, அவங்க ஆளுங்களே சொல்கிறாங்க. கூட்டம் சேர்த்தணுங்கிறதுக்காகவே நெரிச்சலான இடங்களை அவர் கேட்குறாருன்றாங்க.
அவங்க எல்லாம் யாருமே சொல்லல சார். இல்ல இல்ல அதுக்கான போட்டோஸும் வெளியாயிருச்சு. senthil balaji கூட நின்னு போட்டோ எடுத்து வரும், ஸ்டாலின் அவர் கூட போட்டோ எடுத்து உங்களும் தான் பிரபலமா இதை வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போட்டோஸும் வெளியாயிருச்சு
என்னோட அயூப் கானோட இருக்கிற ஃபோட்டோ இருக்குது, என்ன பாகிஸ்தான் தீவிரவாதி இருப்பீங்களா? என்னங்க அர்த்தம் அது?
சார்.
இன்றைக்கி ஃபோட்டோ ஷாப்பை வச்சுக்கிட்டு ப்ளூ ஃபில்ம் எடுத்து விடலாம். இந்த கதையெல்லாம் அளக்காதீங்க. ஏம்மா என்ன ஒரு அளவுக்கு அது கொஞ்சம் புச்சாலின்னு நினைக்கப்பா, ஒரு அளவுக்கு எனக்கு மூளை இருக்குன்னு நினச்சி பேசுங்க. அவ்வளோ முட்டாள் இல்லை நான். ஒரு இந்த காலத்தில் வந்து அவரோட இருந்த ஃபோட்டோ இருந்து இவரோட இருந்த தெருவில் அன்றைக்கி பிளாட்ஃபார்மில் இருந்து ஜோசியம் சொல்கிறவங்க உட்காந்துருப்பாங்கம்மா. பிரைம் மினிஸ்டர் இருந்து எல்லாத்துக்கும் கூட கையை ரேகை பார்த்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த வித்தையை தான் இப்போ காட்டிக்கிட்டு உங்கள் உங்கள் இப்போ உங்கள் சேனல் பண்ணிக்கிட்டு இருக்குது. senthil balaji கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாக்க முடிஞ்சு போச்சா? Senthil Balaji is a public man. ரோட்டில் வரும்போது அவர் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து இப்போ அவங்க கூட ஆயிரம் பேர் ஃபோட்டோ.
ரோட்ல இல்ல இல்ல ஒரு ஆபீஸ்ல அப்படி ஹக் பண்ணி எடுத்திருக்காங்க.
அது ஐயா ஐயா இப்போ இப்போ என்னை வந்து கட்டிப்பிடிச்சி எடுத்துக்கிறாங்க, என்னை வந்து கட்டிப்பிடிச்சி எடுத்துக்கிறாங்க.
அவருடைய உறுப்பினர்னு தெரியுது. வந்து அந்த இடத்துல வந்து சார் அங்க அங்க பாதிக்கப்பட்ட மக்களே ஓப்பனா சொல்றாங்களே சார், இதுக்கு மேல என்ன சார் வேணும் சார்?
இப்போ இப்போ வரதுக்கிட்டு இருக்கிற என்னை வந்து எடுத்துக்கிறாங்க. உடனே எனக்கு அவருக்கு தொடர்புன்னு அர்த்தமா? அதான் அதான் அதுவா வேற என்ன ஒன்றும் வேண்டியது, வேற ஒன்றும் வேண்டியதில்லைம்மா, வேற ஒன்றும் வேண்டியதில்லை.
ஒரு பிரச்சனை இருக்கு சார். ஆரம்பத்துல இருந்தே வந்து இல்ல இல்ல
ரைட்டு, Vijay க்கு இதில் தொடர்பே இல்லை. பார்க்க வந்த கூட்டம் யாரையோ பார்க்க வந்து அந்த இடத்துல Vijay நின்னார், கரெக்டா? இப்போ அதானே பாயிண்ட்டு. கூட்டம் சாவர இடத்துல Vijay நின்னதுதான் தப்பாக போச்சு. அவருக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா, அவருக்கு என்ன தெரியும்? செத்து போன இடத்துல Vijay இங்கே நின்றுக்கிட்டு இருந்தார், அவர் மேலே பழி போடுறீங்களா நியாயமானு ஒரே வார்த்தையில் கேளுங்க, அவ்வளோதானே பதில்.
நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், Vijay க்கு இதுல இதுல
நான் மொதல் இது சொல்லிடுறேம்மா, தெளிவாக சொல்லிடுறேன். செத்து போன இடத்துல Vijay எதிர்பாராத விதமாக அங்கே வந்து நின்னார். அதுக்காக Vijay மேலே பழி போடலாமா?
சார் நான் ஆரம்பத்துல இருந்தே ஒரு விஷயம் சொல்றேன் சார், Vijay மேல வந்து இதுல வந்து தவறு இல்லைன்னு நான் சொல்லல, அவர் மேல தவறு இருக்கு.
அதுக்காக Vijay மேலே பழி போடலாமா? அப்பாடி, ஐயோ, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு.
ஆனா முழு தவறு எப்படி சார் அவர்? நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் சார் இருக்கேன்
அதை அதை அந்த இந்த மாதிரி அவரை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அவரை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இந்த சாவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, ஊடகங்கள் தான் பொறுப்பு. நான் நேற்றே சொல்லிட்டேன், தேவையில்லாத ஹைப்பை கிள கிளப்புனீங்க.
சார்.
அவர் சொல்லாத பொய்களையெல்லாம் நீங்கள் சேர்த்து சொன்னீங்க.
சார் இப்ப விஷயம்
அவர் கேட்ட இடம் வேறன்றீங்க, கேட்ட இடம் வேறங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் இது ஒன்றும் வாயை திறந்து சொல்ல முடியல உங்களால். திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. நெரிசலான இடங்களுக்கு பேசுறதுக்கு விடுங்கம்மா, பேசுறதுக்கு விடுங்கம்மா.
சார் கேட்டதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ? சார் சொல்லுங்க.
நெரிசலான இடத்த கேட்குறாருன்றாங்க, அதுதான் அரசாங்கத்தில் சொல்கிறது.
ம். நெரிசலான இடத்த அவரே கேக்குறாருன்றாங்க.
ஆமாம், அதுக்கு மாத்திரம் இல்லாமல் அவங்க ஆளுங்களே சொல்கிறாங்க. எட்டு மணிக்கு கூட்டம்னு வச்சுட்டு பத்து மணிக்கு வர்றாரு, நெரிசலை உண்டாக்குறாரு, கூட்டம் சேரணுங்கிறத வெயிட் பண்ணுறாரு. எத்தனை மணிக்கு மீட்டிங் டைம் கேட்டாருமா அவரு?
டைம் கேட்டாருன்னா அங்க வராருன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கு சார். அதெல்லாம் சமாளிச்சுட்டு தான் சார் வந்துட்டு இருக்காரு ஒவ்வொரு பிரச்சாரத்துலயும். அதை நம்ம பார்க்கணும்.
சொல்லுங்க, முப்பத்தெட்டு பேர் செத்தாங்களா? அவங்க வீட்டில் போய் இதெல்லாம் சொல்லிட்டு வாங்கம்மா.
இல்ல நான் காரணம் தான் சொல்றேன். நான் எனக்கு எனக்கு Vijay க்கு சப்போர்ட் பண்ணணுன்ற எந்த இன்டென்ஷனுமே கிடையாது.
இப்போவே கிளம்புங்க, இப்போவே போய் கிளம்பு. அந்த முப்பத்தெட்டு பேர் வீட்டுக்கிட்ட போய் இப்படி எல்லாம் வரும்போது சாவறது சங்கத்தந்தாமான்னு போய் சொல்லிட்டு வாங்க. போங்க போங்க.
நான் அப்படி சொல்லவே மாட்டேன்.
ஓ, ரிட்ரோலெக்ட் இது சேனல் போய் சொல்லிட்டு வரட்டும், போங்க.
எனக்கு நோ நோ கண்டிப்பா எனக்கு அதுல விருப்பமே கிடையாது. குழந்தைங்களை கூட்டு போக கூடாதுன்னு தெரியும்.
நீங்கள் அதை தானே நியாயப்படுத்துறீங்க, செத்து போனது நியாயன்றீங்க.
அந்த மாதிரியான கூட்டத்துக்கு குழந்தைங்களை கூட்டம் வந்து மிகப்பெரிய தவறு.
ச அவங்க சாகத்தான் வேணும்னு நீ நியாயப்படுத்துறீங்க.
அவங்க சத் சார் இறந்தது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம்.
Vijay கூட்டத்துக்கு வந்தால் சாவாங்க, அது அப்படி தான் சொல்றீங்க.
இது இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லை, இதுக்கப்புறமும் நடக்க கூடாது. அந்த தாட் எல்லாருக்குமே.
நடந்தது இல்லைன்னு சொல்லாதீங்க, நடந்திருக்கு.
அரசியல் கட்சி கூட்டம்.
தம்மம்பட்டிங்கிற ஊரில், சேலம் எங்கள் ஊரில் தான் கம்யூனிஸ்ட் நடத்தின கூட்டத்தில் நெரிசல் இதாகி துப்பாக்கியில் சுட்டு முப்பது பேர் இறந்தாங்க.
ம் ம் ம்
அன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்த புதுசு.
ம்
அன்னைக்கே உடனே பாலதண்டாயுதங்கிறவர் வந்து அந்த டெட் பாடியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊர் ஊழாம க திமுக சேர்ந்த கொடுமைன்னாங்க. எல்லாம் பண்ணாங்க. எங்கள் ஊரில் தான் நடக்குது, இது ஒன்றும் புதுசு இல்லை. தம்மம்பட்டி ஃபயரிங் இன்றைக்கி ஒன்றும் பேசப்படுது. அதுக்கு அதுக்கு பிறகு தான் கம்யூனிஸ்ட் கட்சி காலியாச்சு. இப்போ திட்டம் போட்டு பண்ணாங்க.
முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாரு. அவங்க சைட்ல இருந்து பரபரப்பா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்ட் தானே அப்பது?
தெரில என்ன பரபரப்பு என்ன பண்ணாங்கன்னு தெரியுது. ஏன்னா உங்கள் நான் பார்த்த இது வேறு, நீங்கள் சொல்கிற செய்திகள்லாம் வேறையாக இருக்குது.
சரி என்ன சரி முதலமைச்சர் சரி சரி ஓகே
வருத்தம் தெரிவிச்சாருன்றதோட நிமிர் நிறுத்திக்கிட்டீங்க. நேரில் போய் பார்த்ததெல்லாம் உங்களால் சொல்ல முடியல. ஏன்னா Vijay யை காப்பாற்றணும், உங்கள் லட்சியம் அது.
சரி
உங்கள் கடமையை நல்லா செய்கிறீங்க, வாழ்த்துக்கள். ட்ரை பண்ணுங்க.
நேர்ல போய் பார்த்தாரு.
இந்த முப்பத்தெட்டு பேருக்கு நீங்கள் வந்து Vijay க்கு பொறுப்பு இல்லைன்றதான் நீங்கள் சொல்ல வரீங்க, விட்டுருங்க.
சார் சார் நான் இது பக்கமே வரல சார்.
Vijay க்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க.
சரி Vijay இதுக்கு காரணமா இருக்கட்டும் சார்.
யாரும் அந்த கூட்டமாக வந்து நாங்கள் உளுந்து செத்து போயிட்டாங்க, Vijay எங்க எதிர்பாராம நின்னார், அவர் மேலே பழி போடலாமான்னு சொல்லுங்க.
ஏன்
வேணாங்க.
ஓகே, இது முழுக்க முழுக்க தவறு, Vijay மேலேயே இருக்கட்டும், விட்டுறலாம். இதுக்கான வருத்தத்தை தெரிவிச்சாரு, நேர்லலாம் வந்து பார்த்தாரு, இது எந்த ஊடகமும் வெளியிடல அப்படிங்கிற மாதிரி நீங்க கருத்து வைக்கிறீங்க. ஓகே, கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் செத்து போனாங்களே, அப்ப எங்க சார் போனாரு ஸ்டாலின் அவர்கள்?
கள்ளக்குறிச்சியில் எப்படி செத்தாங்க, எதனால் செத்தாங்க?
எதனால செத்தாங்கன்னா இதுலயும் அரசாங்கத்துடைய தவறு இருக்கு இல்லையா?
கள்ளக்குறிச்சியில் எதுக்கு என்னத்தினால செத்தாங்க?
கள்ள சாராயம் குடிச்சு செத்தாங்க.
அது என்ன என்ன சொன்னீங்க?
கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனாங்க.
கள்ளச்சாராயம்.
ம்
நல்ல சாராயம் இல்லை, கள்ளச்சாராயம்.
இறந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையுமே போய் நம்ம அவ்வளவு அசால்ட்டா சொல்ல முடியாது சார்.
கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் அது மாதிரி குடித்தவன் சட்டவிரோதமாக குடிச்சிருக்கிறான். டாஸ்மாக் கடை இருக்குது, அரசாங்கம் விற்கிற இது அதிகாரப்பூர்வமான கடை இருக்குது. அதை விட்டுட்டு திருட்டுத்தனமாக போ நிறைய விஷம் கலந்த ஒரு சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு அனுதாபம் தெரிவிக்கணுமா?
அதுல அரசாங்கத்துடைய பங்கே இல்லையா சார்?
அப்படிப்பட்ட ஏமா இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா என்ன?
அப்ப சார் இல்ல சார், நீங்க சொல்றது எப்படின்னா ஒரு தவறு நடக்குதுன்னா ஆப்போசிட் இருக்கிற மெம்பர் மேல தானே சார் நீங்க பழிய போடுறீங்க.
இருங்க இருங்க, ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேளுங்க. அது பழைய போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை.
இப்ப இவருடைய ஆட்சி காலத்துல தானே இந்த மாதிரி நடந்திருக்கு.
இப்போ உங்கள் உங்கள் ஆங்கிள் பிரகாரம் நான் ஒன்று சொல்கிறேன். உங்கள் கரு உங்கள் சேனல் என்ன சொல்லுதுன்னா, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கில் சேர்த்த க தூக்கில் இறந்தவருக்கு நீங்கள் அனுதாபம் தெரிவிக்கணும்னு சொல்கிறீங்க. குற்றவாளின்னு சொல்லி தூக்கு தண்டனை போட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றி செத்து போனான்னு வச்சுங்க. அந்த தூ அந்த தூக்கு தண்டனை க செத்து போன ஆளுக்கு நீங்கள் வந்து அனுதாபம் தெரிவித்து காசு கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. அதானே சொல்ல வர்றீங்க. கள்ளச்சாராயம் நீங்களே சொல்கிறீங்க. அதை குடிச்சிட்டு செத்து போனோம் பண்ணது சட்டவிரோதமான செயல், கைது செய்யப்படணும்.
அவருடைய அர சார் அவருடைய ஆட்சி காலத்துல நடந்திருக்கு சார்.
நான் அன்னைக்கே சொன்னேன், அவனுக்கு இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து காசு கொடுத்தாங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணல. பண்ணது தப்பு. அவன் நீ இந்த மாதிரி செத்து போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் கா சாராய கடையை திறந்தாங்க. நீங்களாம் ஏற்றி விட்ட ஹைப்புனால தான் ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு ஒரு பொம்பளை போகுதுன்னா ஓட்டு போடுறதுக்கு அந்த குழந்தைக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
அது தவறுன்னு அது தவறு சார்.
வேடி காட்ட கூட்டுது.
அது உண்மையிலேயே அது மிகப்பெரிய தவறான.
நீங்கள் ஏற்றி விட்டது, நீங்கள் ஏற்றி விட்டது.
அதே மீடியால நிறைய இடங்கள்ல சொல்றாங்க, குழந்தைங்களை கூட்டு போகாதீங்க, விதிமுறைகள்னு சொல்லிட்டு ஆஹ் லைவ்லயே அத்தனை முறை போட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து விதிமுறைகள், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அது கேட்கல.
கேட்கல இல்லை, கேட்கல இல்லை, கேட்கல இல்லை. அதுதான் காரணம். அரசாங்கம் என்ன பண்ணாலும் நடக்காது. ஃபுட்பால் மேட்சில் செத்து போகிறாமா, கிரிக்கெட் மேட்சில் வந்து இப்போ இது ட்ராஃபி கொடுக்குற இடத்துல நூறு பேர் செத்து போயிட்டாமா சமீபத்தில்.
ம்
கும்பமேளாவில் ஆயிரம் பேர் செத்து போயிட்டாமா. ஒரு சாமியார் நடத்துகிற உத்தரப்பிரதேசத்தில் முந்நூறு பேர் இருந்தான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பாதுகாப்பு? அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒழுங்கான இடத்துல கேட்டாங்க. அவங்க கட்சிக்காரரே சொல்கிறாங்களே, அவங்க ஆளுங்களே சொல்கிறாங்க. தேர்ந்து தேர்ந்தெடுத்து சின்ன சின்ன சந்துகளை வந்து அவர் கேட்குறாரு.
சரி, ஆக மொத்தத்துல உங்களுடைய கருத்துல இந்த இறப்புகளுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க Vijay அவர்கள் தான் காரணம்.
நிச்சயமா வேற யாராவது அந்த மேடையில் இருந்தால் அவங்க பேரை சொல்லியிருக்கலாம். ஒன் மேன் ஷோ தானே பண்ணுறாரு. அந்த கட்சிக்கு சம்மந்தப்பட்ட யாருமா இருமா இருக்குமா இவ்வளோ இருக்கட்டும். அந்த கட்சியை அந்த அந்த மீட்டிங்கை யார் ஆர்கனைஸ் பண்ணுது?
Vijay அவர்கள்.
அது கரூரில் வந்து அவருடைய கட்சி ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த அந்த ஆட்கள்லாம் யார்? யாராவது இப்போ வந்து பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்களா? அப்படி ஒரு நிர்வாகிகளே இல்லையேம்மா. ஒரு க கட்சியில் நிர்வாகிகளே இல்லையே. அந்த கரூர் கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணது யார்? இந்த இடத்த நீ கொடுத்துருக்கிறது நெரிசலான இடம், இந்த இடம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நிர்வாக ஒரு லோக்கல் நிர்வாகி சொல்லியிருப்பாங்களா? Vijay க்கு என்ன தெரியும் கரூர் என்னவா இருக்குன்னு? அவருக்கு என்ன தெரியும்? இப்போ என்ன கேட்டால் கரூரில் என்ன நடக்குதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு ஒரு டவுட் சார், அங்க இருக்கக்கூடிய போலீஸுக்கு தெரியும் இங்க எக்கச்சக்கமான கூட்டம் வரும்.
போலீஸுக்கு தெரியும் விட்டுமா? போ போலீஸ் தான் தப்புன்னு சொல்லிட்டீங்களே, போலீஸ் தான் தப்புன்னு சொல்லிட்டீங்களே, நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல எனக்கு ஏன்னா ஏன் அவங்க கண்ட்ரோல் வந்து
தான் அயோக்கியத்தனம், போலீஸ் அயோக்கியர்கள், ஸ்டாலின் பண்ணது அயோக்கியத்தனம், அதை நான் உங்கள் இது பிரகாரம் நான் ஏற்றுக்கிட்டேன். உத்தமபுத்திரனுக்கு Vijayங்கிற உத்தமபுத்திரனுடைய ஆட்கள் என்ன பண்ணாங்க?
அந்த க அந்த கரூரில் இருக்கிற அந்த கட்சியினுடைய ஆஃபீஸை அந்த நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? இந்த இடத்துல நடந்த அந்த செத்து போவாங்கன்னு தெரியாத உங்களுக்கு முடியாதுன்னு போயிருக்கலாம். இல்லை, உலகத்தையே சேவிக்க வந்த புனிதர் அவதாரம் இல்லையா Vijay? அந்த அவதார புருஷனுக்கு தெரியாதா இது? உங்கள் கட்சியினுடைய அவருடைய அப்போஸ்தலர்ஸ் எல்லாம் நிறுத்தக்கூடாது. அதை போலீஸ் பண்ணது தப்பு, அயோக்கியத்தனம். ஸ்டாலின் பரு பட்ச அயோக்கியத்தனம். இந்த சாவுக்கு அவர் தான் காரணம், ரைட்டு. இந்த அவதார புருஷன் என்ன பண்ணார்? அந்த இடத்துல ஏன்டா கூட்டம் நடத்துறீங்கன்னு அந்த கட்சி அவங்க லோக்கல் பார்ட்டி ஆளுங்க நடத்தாமல் நிறுத்தி இருக்கலாம். ஏன் நிறுத்தலை? ஒன் மேன் ஷோ தான் வர்ற வர்ற மக்கள் காத்திருக்கணும். அதில் ஒரு சந்தோஷம், எனக்காக மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அப்பா அம்மாவை கூட்டு வந்து பார்த்தியா எப்படி காட்டியிருக்க பார்த்தியா அப்படின்னு அப்பா அம்மாவை கூட்டு வர்றாரு, காட்டுறாரு. தான் என்ன அச்சீவ் பண்ணிட்டோன்னு காட்டுறாரு. இதுதான் அவருடைய இதாக இருக்குது, வேற என்ன இருக்குது? ஒரே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு வர்றாரு. அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. என் கொள்கை எதிரி திமுகனார். உன் கொள்கை என்னன்னு தெரிஞ்சாலும் உன் கொள்கைக்கு அவங்க எதிரியாக நான் சேர்ந்துருக்காங்களேன்னு யாருக்கு தெரியும்? முதல்ல உன் கொள்கை என்ன, அதெல்லாம் விடுங்கம்மா. கரூரில் அந்த மீட்டிங் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ண அந்த அந்த கரூர் கிளை கிளை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் யார், அவங்க யார்? இன்றைக்கி வரையும் இப்போ புஷி ஆனந்தெல்லாம் கைது பண்ணுறாரு. அந்த லோக்கல் அரேஞ்ச் பண்ணுவன் யார்? இருக்கா உன் கட்சி அங்கே? உனக்கு ஆஃபீஸ் இருக்கா? இல்லை அதுவும் senthil balaji தான் நடத்துகிறாரு உங்கள் இது பிரகாரம். உனக்கு வந்த வெறி, உனக்கு தான் கூட்டம் வருதுன்னு உங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏற்றி ஏற்றி விட்டீங்க. ஒரு கோடிக்கு பேர் இருக்காங்க. சந்திரமண்டலத்திலேருந்து தெரிஞ்சது, நாசா ஸ்பேஸ் ஷிப்லேருந்து பார்த்து Vijay க்கு வந்த கூட்டத்தை பார்த்து பைடனுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி கதையெல்லாம் ஏற்றி விட்டீங்க. இதெல்லாம் இதெல்லாம் வச்சு தான் senthil balaji அந்த கூட்டத்தை போட்ட உடனே அதை விட பெருசாக நடத்துவேங்கிற வந்த வெறியில் வந்த கூட்டம் இதுதானே இந்த காரணம்.
ஒரே ஒரு கேள்வி சார்.
senthil balaji தான் காரணம். நீங்கள் சொன்ன பாயிண்ட் ரைட்டு.
இல்ல, கூட்டத்துல பாதிக்கப்பட்டவங்க.
senthil balaji அந்த பெரிய கூட்டத்தை காட்டிவிட்டார். அது அதை தோற்கடிக்கணுங்கிறதுக்காக வந்த வெறியில் அரேஞ்ச் பண்ணதில் தான். நீங்கள் பாருங்களேன், senthil balaji செய்தி அடிபட்டு போச்சு இல்லை? முப்பத்தெட்டு பேர் இது பண்ணி Vijay கூட்டம் தானே பெருசாக போச்சு. மு முப்பெரும் விழா இன்னைக்கு எல்லாம் போச்சு. வெற்றி பெற்று விட்டார் Vijay.
நன்றி சார்.